நாகர்கோவிலில் சாலை மையத்தடுப்பில் அரசு பஸ் மோதி கவிழ்ந்த விபத்தில் பதிமூன்று பேர் காயம். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் இருந்து நாகர்கோவிலுக்கு அரசு பஸ் ஒன்று நேற்று இரவு புறப்பட்டது. இந்த பஸ்ஸை அதன்கோடு பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் என்பவர் ஓட்டினார். பஸ்ஸில் கண்டக்டர் உள்பட இருபதுக்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்தனர். நாகர்கோவில் பார்வதிபுரம் மேம்பாலத்தை தாண்டி டெரிக் சந்திப்பு அருகே இரவு ஒன்பது மணிக்கு வந்தபோது பஸ் திடீரென சாலையின் நடுவில் இருந்த மையத்தடுப்பு மீது மோதி கவிழ்ந்தது. மோதிய வேகத்தில் பத்து மீட்டர் தூரத்திற்கு பஸ் சாலையில் இழுத்தபடி சென்றது. கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்த இந்த விபத்தால் பஸ்ஸில் இருந்த பயணிகள் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என அலறினர். இதனைக் கண்ட பொதுமக்கள் மற்றும் வாலிபர்கள் சிலர் ஓடி வந்து பஸ்ஸில் சிக்கியிருந்த டிரைவர் ரமேஷ் உள்பட பயணிகளை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இந்த பரபரப்புக்கு இடையே பஸ்ஸில் இருந்து டீசல் கசியத் தொடங்கியது. இதனால் தீ விபத்து ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் மீட்புப் பணியில் ஈடுபட தயங்கினர். இதற்கிடையே வடசேரி மற்றும் நாகர்கோவில் போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சுமார் இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு பொதுமக்கள் உதவியுடன் பயணிகள் மீட்கப்பட்டனர். இந்த விபத்தில் பஸ் டிரைவர் ரமேஷ் மற்றும் வில்லுக்குறியைச் சேர்ந்த அனுவர்ஷன், வயது இருபத்தொன்று ஆகிய இரண்டு பேருக்கும் படுகாயம் ஏற்பட்டது. மேலும் மார்த்தாண்டம் பகுதியைச் சேர்ந்த சுஜா, தோவாளை பகுதியைச் சேர்ந்த சுந்தர் மற்றும் ஒன்பது பேர் காயமடைந்தனர். இதில் ஏழு பேர் ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரியிலும் ஆறு பேர் தனியார் ஆஸ்பத்திரியிலும் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். இந்த விபத்துக்கான காரணம் குறித்து நடந்த போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் நாகர்கோவில் பார்வதிபுரம் பாலத்தில் பஸ் வந்தபோது இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் மூன்று வாலிபர்கள் வேகமாக வந்ததாகவும் அவர்கள் அரசு பஸ்ஸை முந்தி சென்று வழிவிடாமல் சென்றதாகவும் தெரிகிறது. மேலும் டெரிக் சந்திப்பு அருகே வந்தபோது ஒரு மோட்டார் சைக்கிள் திடீரென பஸ்ஸின் குறுக்கே வந்தது. எனவே மோட்டார் சைக்கிள் மீது மோதாமல் இருக்க டிரைவர் பஸ்ஸை வலதுபுறம் திருப்பிய போது கட்டுப்பாட்டை இழந்து பஸ் விபத்துக்குள்ளானது தெரியவந்தது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.